குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
AR Murugadoss அவர்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் பேச போறேன். AR Murugadoss அடுத்ததா இயக்கி வரும் படம் என்ன அப்படின்னா thalapathy sixty two. இளைய தளபதி விஜய் அவர்களை வச்சு அந்த படத்தை இயக்கிட்டு இருக்காரு. மேலும் ஷூட்டிங் வந்துட்டு தடை பண்ணனால அந்த படத்துக்கான ஷூட்டிங் கொஞ்ச நாள் போகாம இருந்தது. அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் சங்கத்திட்ட பேசி அவர் வந்துட்டு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கி அந்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணாரு. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்தது. AR Murugadoss அவர்கள் வந்துட்டு கிருத்திகையை முன்னிட்டு chennai யில் உள்ள கந்தக்கோட்டம் முருகன் கோயிலுக்கு வந்திருந்தாரு. ஸோ அப்போ அங்க ரசிகர்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து செல்ஃபி எடுக்க முயன்றனர். அவர் யாரையுமே வந்துட்டு அலோவ் பண்ணல, எல்லாருமே அவாய்ட் பண்ணிட்டாரு. மேலும் அங்க இருந்த அஜித் ரசிகர் எல்லாருமே முருகதாஸ்ட அடுத்ததா தலை வச்சு நீங்க எப்போ படம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கத்துனாங்க. ஸோ அதற்கு அவர் வெறும் கையை மட்டும் அசைச்சிட்டு கிளம்பிட்டாரு. எதனால அவர் அங்க இருந்த ஃபேன்ஸ் அவாய்ட் பண்ணாரு, ஏன் போட்டோஸ் எடுக்கல, எதுவுமே பேசல அப்படின்னா, ஸோ ஒருவேளை தடையை மீறி அவர் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டார் இல்லையா, அதுக்கான விஷயங்கள் எதுவும் கேட்கப்பட்டுருமோ, ஏதாவது பரபரப்பாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவர் அங்கிருந்து சீக்கிரம் கிளம்பிட்டாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளும் எழுந்திருந்தது. மேலும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். அடுத்ததா என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ tamil cinema இண்டஸ்ட்ரியில தொடர்ந்து பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து எந்த ஒரு புதிய படமும் ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து ஒரு அறிக்கை வெளியானது. இதனை தொடர்ந்து மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து தியேட்டர்ஸ்கள் எதுவும் செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டர் உரிமையாளர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இன்னையில இருந்துட்டு அந்த தடையை வாபஸ் வாங்குறாங்க. எப்பயும் போல தமிழகம் முழுவதும் எல்லா தியேட்டர்களும் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இதனை தொடர்ந்து ஸோ எல்லா தியேட்டர்ஸ்லுமே வந்துட்டு தமிழ் படங்களை தவிர்த்து, அதாவது புதிய தமிழ் படங்களை தவிர்த்து எல்லா லாங்குவேஜ் பிலிம்ஸும் ரிலீஸ் பண்ண போறாங்க. தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ் படங்கள் மட்டும் ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில பழைய படங்கள் நல்லா ஹிட்டான அஜித் விஜய் படங்கள்லாம் ஒரு சில ஏரியாவில் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனை தொடர்ந்து இலங்கையில இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்துல ஒரு தியேட்டர்ல வந்து mersal படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே mersal படம் ஒரு வேற லெவல் ஹிட்டான வேர்ல்டு வைடு கூட ஒரு தெரிஞ்ச ஒரு ஹிட்டான ஒரு ஃபிலிமா இருந்தது. mersal படம் ஏற்கனவே பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு ஃபிலிம், இருநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ண ஒரு ஃபிலிம். தொடர்ந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணனால ரசிகர் மத்தியில இன்னும் அதிக வரவேற்பு கிடைச்சிருக்கு. அங்க இருக்கக்கூடிய விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் அதை செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமும், அதாவது இருநூறு கோடி ஏற்கனவே கலெக்ட் பண்ணிருச்சு. ஸோ இதுக்கப்புறமும் கலெக்ஷன் போயிட்டே தான் இருக்கு. ஸோ ப்ரொடக்ஷன் டீமுக்கு இதுவும் ஒரு லாபமான ஒரு விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம்.